இன்றைக்கி நாம் வழக்கம் போல் திரு jayakanthan அவர்களுடைய ஒரு சிறுகதையை தான் பார்க்க போகிறோம். சிறுகதையின் பெயர் Oru veedu pootti kidakkiradhu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இது பிரசுரம் தான் ஆயிருக்கு. அப்போது அதுக்கு முன்னாடியே அவர் எழுதியிருக்கிறார். அது மறுபிரசுரம் செய்யப்பட்டிருக்கிறது ஆனந்த விகடன். கதை வந்து இப்படி ஆரம்பிக்குது. ஒரு வேப்ப மரம், அது ஒரு காலனி, காலனிக்கு வேலி, அந்த வேலிக்கு ஒரு பெரிய ஒரு வாசல் இருக்குது, அது ஒரு கேட் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு வேப்ப மரம் இருக்குது, அங்கங்கே அங்கங்கே வீடுகள் இருக்குது. அது அத்தனைக்குமே உரிமையாளர் ஒருவர். அந்த உரிமையாளரின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரம் பிள்ளை. அவர் தான் அதுக்கு ஓனர். காலனியில் அந்த வேப்ப மரத்தடியில் காலையில் ஒரு நாலே முக்கா அந்த டைம் இருக்கும் விடிய காலையில். அப்போது நம்ம சுப்பு கோனார் என்ன பண்ணுறாரு, மாடு காலையில் அதை வந்து அதோட மடியை கழுவுறார். பால் பீச்சி எடுக்கிறதுக்காக அதோட மடியை கழுவுறாரு. அந்த பால் கிண்ணமெல்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சிடுறாரு. வச்சுட்டு அங்கே பின்னாடி இருக்குது அந்த தண்ணி பக்கெட், வாளியில் தண்ணி இருக்கு இல்லையா, அது பின்னாடி இருக்குது. அது இப்படி எடுக்கிறதுக்கு இப்படி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா கேட்டுக்கிட்ட அவன் வரான். இவர் காலையில் மஃப்ளர் போட்டிருக்காரு தலையில் குளிருக்கு. அவனை பார்த்தோன்னே இவருக்கு ஒரே படபட படபடான்னு இருக்குது. இவர் குத்துக்கால் போட்டு கீழே உட்காந்துருக்காரு. கால் நடுங்குது, முட்டி நடுங்குது அவருக்கு. என்னடா அது அவனா வரான் அப்படின்னு நல்லா உத்து இப்படி பார்க்குறாரு. அவன் தான் வரான். ஐயோ ஐயோ இது என்னடா இது, இவனே வரானே, அவ்வளோதான் இன்னைக்கு அப்படின்னு குளிருக்காக தான் மஃப்ளர் போட்டிருக்காரு. ஆனால் இங்கெல்லாம் அப்படியே வேர்வை வழியுது அவருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்ட்டு அதுக்குள்ளே இவர் என்ன பண்ணிட்டார், இந்த படப்படப்பில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எழுந்திரிச்சிட்டார். எழுந்திரிச்ச உடனே அந்த அந்த இது கண்ணுக்குட்டி இருக்கு இல்லையா, அது இதுதான் சாக்குன்னு இப்படி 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 கண்ணுக்குட்டி பார்த்துட்டு துள்ளி குதிச்சு போய் அம்மா மடியில் பால் குடிக்க ஆரம்பிச்சிருது. இவருக்கு அந்த பால் நம்ம கறக்கல, கண்ணுக்குட்டி பால் குடிக்குதுன்ற எண்ணம் கூட இல்லாமல் இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, ரொம்ப கொஞ்சம் கூட ஒரு பதட்டமே ஆரம்பித்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன் ஏன் இங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் வரானா அப்படின்னு நல்லா பார்க்கணுன்ட்டு உத்து பார்க்குறாரு. பார்த்தா வாசலில் குதிரை வண்டி அவனை அப்போ தான் இறக்கி விட்டுட்டு அந்த குதிரை கிளம்புது. அங்கே குதிரை வண்டி அப்போ தான் நின்னுது அப்படின்றதுக்கு என்னென்னா, அந்த குதிரை நிற்க வச்ச உடனே அது ஒன்றுக்கு போயிருக்கு. அது அப்படியே நுரைச்சிக்கிட்டு அந்த மண்ணில் இருக்குது. அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இவன் தான். இவர் பார்க்குறதுக்குள்ளே எதிராக இருக்கிறது, எதிர் வீட்டில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, குஞ்சுமணி அவர் வெளியில் வர்றாரு. குஞ்சுமணிக்கு வழக்கமாக என்ன பழக்கம்னா, காலம்பரை தூங்கி எழுந்திரிச்ச உடனே நல்லா ஒரு சீவல், வெத்தலை சீவல் போட்டு அதுக்கப்புறமா எதிர்க்க இவர்கிட்ட பாலை போய் வாங்கிட்டு வந்து அம்மாண்ட கொடுத்ததுக்கப்புறமா அம்மா கொஞ்சம் நல்லா ஒரு ஃபில்டர் காஃபியெல்லாம் போட்டு கொடுத்தாக்கா அதை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிற பழக்கம் தான் குஞ்சுமணிக்கு.
பார்த்தா இவன் வந்து படபடக்குன்னு இவன் திரும்பி பார்த்தோன்னே இவன் முகத்தை பார்த்தோன்னே குஞ்சுமணிக்கு வந்து இவன் ஏன் இப்படி படபடான்னு இருக்கான் அப்படின்னு திரும்பி பார்த்தாக்கா நல்ல பரட்டத்தலை, பெரிய கிருதா, இடுப்பில் வந்து பச்சை கலரில் ஒரு பெல்ட்டு, அது மேலே ஒரு இது மஸ்லின் ஜிப்பா போட்டுட்டு ஒரு ஜம்முன்னு வரான். பார்த்த உடனே இவனுக்கு பட பட படபடான்னு இருக்கு. ஐயோ என்னது இவன் எங்கே இங்கே வந்தான் அப்படின்னு உடனே, ஏன் போய் அவனா? ம் ஆமாம் அவனே தான். ஐயோ ஏ எதுக்கு வரான்? ஏ நன்னா தெரியறதா, ஒரு வாட்டி பார்த்து சொல்ல. நான் என்ன பார்க்கறது, அதான் ரெண்டு பேருமே பார்த்தோமே அவன் தான் அப்படின்னு உடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ரெண்டு பேரும் இங்கே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே இருந்து நம்ம அம்மா சீதா அம்மா, யாருன்னா குஞ்சுமணியோட அம்மா, எங்கே போயிட்டான் இவன், காலங்காத்தால காப்பி என்பானே ஆளை காணோமே அப்படின்னு வீட்டுக்குள்ளேருந்து அம்மா வெளியில் வராங்க. என்னது இது, யாரா அது, அங்கே என்ன குஷு குஷுன்னு பேசிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும், இப்படி வாங்கோ அப்படின்னு என்னது உஷு உஷுண்டு காலங்காத்தால அப்படின்னு திரும்பி பார்த்தாக்கா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆளை பற்றி பேசுகிறாங்க. யாரா அது பரட்டத்தலை நேராக போகிறான், காலனி உள்ள விட்டுன்னு இருக்கல, யார் என்ன நிறுத்தி கேளுங்கோ அப்படின்னு உடனே முடியல. அவன் சொல்கிறான் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உங்கள் அம்மாவை போய் அடக்குங்கிறான். இவன் போய் அம்மாவை உஷு உஷுன்றதுக்குள்ளே அவனே எதை பற்றியுமே கவலைப்படாமல் எந்த ஒரு சலனமே இல்லாமல் அவன் நேராக நடந்து மெதுவாக அந்த கடைசி வீட்டுக்கு போகிறான். என்னடா அது காலனி உள்ள போயிட்டு இருக்கான்டா அப்படின்னு, அம்மான்னு கொஞ்சம் வாய மூடுறியா, அவனை பார்த்தா தெரியாதா உனக்கு யாருன்னு? ஆமாம் யார் இது, புதுசாக இருக்கானே, நேராக போகிறான் குளத்தடிக்கு போகிறான்டா அப்படின்னு உடனே நேராக போகிறான். அவன் அங்கே ஒரு டேப் இருக்குது, அங்கே தண்ணி பிடிக்கிற இடம் இருக்குது. அந்த தண்ணி பிடிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு படியில் உக்காந்துக்கிறான். உட்காந்த உடனே எனக்கு இவங்க ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் ஆகிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாமே யாரோ வரான், யாரோ வந்திருக்கிறானா, அங்கெல்லாம் பேசிக்கிறாங்க சீதா மாமி அப்படின்னு ஒரு ஒருத்தரும் ஒருத்தர் ஒருத்தரும் அப்போ தான் எல்லாம் வீட்டுக்குள்ளேருந்து ஒரு ஒருத்தராக வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே இவன் போய் உட்காரதை பார்த்துட்டு, ஏண்டா யார் என்னெல்லாம் கேட்கறது இல்லையா, பொம்மநாட்டியெல்லாம் இருக்கிற இடத்துல வந்து அவன் பாட்டுக்கு ஒய்யாரமாக உட்காந்துட்டு இருக்கானே, பேசாமல் இருக்கேல அப்படின்னு உடனே அம்மா வாயை அடக்க முடியாதுன்னு இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, பதுங்குறாங்க. அதுக்கு சுப்புகோனார் என்ன பண்ணுறாரு, சரி காலையில் நான் பார்த்தேன் போகிறேன் நானே கேட்குறேன் அப்படின்னு உடனே அவர் என்ன பண்ணார், மஃப்ளர் எடுத்து மெதுவாக அப்படி கை நடுக்கத்தோடு அந்த மஃப்ளர் எடுத்து இப்படி கட்டிக்கிட்டு அப்புறம் போகிறாரு.
சரி ஏதோ நடந்துட்டு அதெல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ என்ன இப்போ வந்திருக்கிறியா, என்ன விட்டாங்களா ஜெயிலேருந்து, இதுக்குன்னா என்ன பண்ண முடியும், சரி சரி இருக்கட்டும், இதுங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம், நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு ஒரு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பின்னாடி ஓடி வந்துடுறான். அதுக்கப்புறமா இவர் குஞ்சுமணி என்ன பண்ணுறாரு, அதான் சொல்லிட்டேலோ நான் அதே தான், என்ன ஏதோ அன்றைக்கி எல்லாரும் அடித்தா நானும் அடித்தேன் அவ்வளோதானே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. இது ஏன் இந்த பதட்டம், இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த பதட்டம் அப்படின்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்கேயோ திருடிட்டு அங்கேருந்து ஓடி வந்த இந்த திருடன் இப்போ இங்கே வந்து உக்காந்துருக்கான். சரி, திருடிட்டு ஓடி போனதுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் இப்படி இருக்காங்கன்னா, எங்கேயோ திருடி கொஞ்சம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த காலனிக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறதுக்கு வந்த இந்த திருடனை இந்த சுப்பு கோனார் பார்த்துட்டு அடி அடின்னு அடித்து அவனை விரட்டி விட்டுறதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்ம குஞ்சுமணி என்ன பண்ணியிருக்கான், பால் சொம்பு கையில் வச்சுருந்துருக்கான். அந்த பால் சொம்பால் அவனை நல்லா டொங்கு டொங்குன்னு இடித்து குத்தி அடி விழ வச்சாச்சு. அவன் கீழே விழுந்து காலை உடச்சிக்கிட்டான். காலை உடைச்சவனால தப்பிச்சு ஓட முடியல. அந்த காலனியில் இருக்கிற இன்னும் சில பேர் அவனை போட்டு அடி அடின்னு அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஆறு மாதமாக ஜெயிலில் இருந்துட்டு இன்றைக்கி ரிலீஸ் ஆகி இங்கே வந்திருக்கிறான். இதுதான் கதை. இவங்க எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளே என்ன பயம் அப்படின்னா, என்னடா இது, இவங்கிட்ட மாட்டிக்க போகிறோம், இவன் திரும்பவும் நம்மளை பழி வாங்க தான் வந்திருக்கான் அப்படின்னு. அவனை இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது குஞ்சுமணி உத்து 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 பார்க்குறான். அவனையே பார்க்குறான், என்ன நடக்குது அப்படின்னு. உத்து பார்த்தா அவன் இடுப்பில் அந்த பச்சை கலர் பெல்ட்டில் ஒரு பக்கம் கத்தி சொருகி இருக்குது, இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு பேனா கத்தி பல பல விதமான இதெல்லாம் போட்டு அது வேற சொருகி இருக்குது. ஐயையோ இவன் என்னை கொலை பண்ண தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் வீட்டுக்குள்ளே ஓடியாச்சு. எல்லாம் அமைதியாக வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அப்போது அந்த குடத்துல தண்ணி பிடிக்கிறதுக்கு அங்கே பெண்கள் எல்லாம் வந்து கூடுறாங்க. தெரியுமா யார் வந்திருக்கான்னு, திருடன் வந்திருக்கானா, சும்மாரு இங்கே தான் இருக்கான், அவன் காதுலெல்லாம் விழுந்துற போகுது அப்படின்னு. இப்போ இதை மிரட்டுறதுக்கு வந்து நிற்கிறவங்ககிட்ட அவன் என்ன காட்டுறான்னா ஒரு ரெசிப்ட் ஒன்று காட்டுறான். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஐம்பது ரூபாய் அட்வான்ஸ் பே பண்ணியிருக்கான். ரெண்டு மாதம் அட்வான்ஸ் அவன் கொடுத்துருக்குறான். அவன் அந்த இடத்துல குடியிருக்க போகிறான், அதுக்காக தான் அவங்க வந்திருக்கான். அவனை குடியிருக்க வச்சது அந்த ஹவுஸ் ஓனர் சோமசுந்தரம் பிள்ளை தான். அதனால அவன் எங்ககிட்ட ரெசிப்ட் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த வீட்டு வாசலை திறந்து வச்சுட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து பார்க்குறான், எல்லாரும் நமக்காக இவ்வளோ கசகசன்னு சண்டை கஷ்டப்பட்டுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போயிடுறான். எல்லாம் அடங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறது பேசுறது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓயுது. ஓஞ்சதுக்கப்புறமா அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, சரி இப்போ நம்ம வருவோம், நம்ம போயிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணுறான், போய் துணி துவச்சிக்கலாம், அந்த குளத்தடியில் போய் துணி துவச்சிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த வரான் துணி துவச்சிக்க. இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிற குஞ்சுமணி மனசுக்குள்ளே அவனுக்கு பழைய கதையெல்லாம் ஓடுது. எப்படியெல்லாம் அவன் வந்து கஷ்டம், இவனை போட்டு அடித்தான், அந்த கதையெல்லாம் ஓடுது. எல்லாம் ஓடுறதுக்கு நடுவில் ஆமாம், இன்னைக்கு யா நான் போன தடவை நம்ம மட்டும் அடிக்கலையே, இன்னொருத்தர் அடித்தாரே அப்படின்னு யோசிக்கிறான். அந்த இன்னொருத்தர் யார் அப்படின்னா இந்த பதினேழாம் நம்பர் வீட்டில் இருக்கிற நாயுடு. அவரும் தானே அடித்தார், அப்போது என்ன மட்டும் கொலை பண்ண வருவானோ, அவரும் தான் மாட்டின்னு இருப்பார் இந்நேரத்துக்கு அப்படின்னு ஒரே குதூகலம். அதுக்கப்புறம் ஆமாம் அவர் அடித்தார் சரி, ஆனால் அதுக்கு மேலே ஆ அவர் இன்னொரு ஒரு வேலை பண்ணாரே அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் அவர் போகிறச்ச தொம்மு தொம்முன்னு தரையில் உழுந்து கிடந்தவனை போட்டு ரெண்டு மிதி மிதிச்சார் இல்லையா, அப்போது இந்த தடவை அவருக்கும் ஒரு மிதி இருக்குது அப்படின்னு குதூகலமாக இருக்கான். இந்த நேரத்தில் வெளியில் போகும்போது பார்த்தாக்கா அந்த நாயுடு வந்து சைக்கிளில் வராரு. அந்த நாயுடுக்கு வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறது யாருன்னு ஃபஸ்ட்டு தெரியல. சைக்கிள் எடுக்கிறாரு, அவங்க வீட்டிலேருந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வராரு. பார்த்தாக்கா அந்த நாயுடு முன் பெடல் அடிக்கிறதுக்கு பதிலாக பயந்து போய் பின் பெடல் அடிக்கிறாரு. பின் பெடல் அடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறாரு. திணறிட்டு அவர் தனியாக போகிறாரு. அதுக்கப்புறமா இவ்வளோ அங்கே கலவரம் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் இவன் சரி துணி துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் துணியெல்லாம் துவைக்கிறான். துணி துவைச்சி தன்னோட துணியெல்லாம் புழிஞ்சு அந்த வேப்ப மரத்துலேயே காய போட்டுட்டு அந்த மரக்கிளையை உடச்சி கடித்து பல்ல தேய்க்கிறான் வேப்ப மரத்தில் இது இருந்து. சரி, இதெல்லாம் நடக்குது. திடீர்னு ஒரு குரல், மாமா மாமா நீ தான் இந்த ஏரிக்க வந்த திருட்டு மாமாவா? எங்கள் அம்மா சொன்னா, நீ அந்த உன்னோட பனியன் கீழே விழுந்துட்டு பாரு, அதை எடுத்துக்கோ அப்படிங்குது. என்ன அது குரல் எங்கேயோ கிடைக்குது, எங்கேயோ ஏதோ ஒரு குட்டி பாப்பா பேசுகிற மாதிரி இருக்கேன்னு பார்க்குறான். பார்த்தா ஒரு நாலு வயது பெண் குழந்தை அவர்கிட்ட பேசுது. பேசினோடனே இவனுக்கு பார்த்தோன்னே வாஞ்சையாக பார்க்குறான் அந்த குழந்தைய. பார்த்துட்டு இங்கே வா அப்படின்னா அப்படிங்குது. இல்லை நீ வா ஏன் அப்படின்னோடனே, திருட்டு மாமா திருட்டு மாமா எனக்கு ஒரு ஒரு உதவி பண்ணுறியா அப்படின்னு கேட்குது. என்ன அப்படின்னா, திருட்டு மாமா அதோ அங்கே ஒரு பொட்டி கடை இருக்குது, எங்கள் அம்மா அங்கே எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கவே மாட்டா, அதனால நீ எனக்கு அங்கே போய் சாக்லேட் வாங்கி தரியா அப்படின்னு கேட்குது. சாக்லேட்டா? இல்லை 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 சாக்லேட் வாங்கி கொடுக்காத, திருடிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் வந்து சிரிப்பு வருது. சிரிச்சுட்டு அவன் என்ன பண்ணுறான், சரி நான் போய் போயிட்டு வரேன்னு சொல்லி இந்த குழந்தை இவ்வளோ பாசமாக சொன்னது வந்து அவனுக்கு ரொம்ப நெகிழ வச்சிருச்சு, கண் கலங்க வச்சிருச்சு. உடனே அவன் என்ன பண்ணுறான், இந்த ஈரத்துண்டை அப்படியே எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு பொட்டலத்தில் நிறைய சாக்லேட்டெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கையில் கொடுக்குறான். பேப்பரில் மடித்து கொடுக்குது அந்த கடையில். இந்தா. ஐயோ எல்லாம் எனக்கா? ஆமாம் உனக்கு தான், சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறான். ம் சரி சரின்னு சொல்லி அந்த குழந்தை அந்த பொட்டலத்தை பிரித்து பிரித்து முடிஞ்ச வரைக்கும் வாயில் அடைச்சிக்கிட்டு இங்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு இங்கெல்லாம் அப்படியே ஜொல்லு ஊற்றுது ரெண்டு பக்கமும் அந்த குழந்தைக்கு அந்த சாக்லேட்டை வாயில் போட்டு அடைச்சது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல குஷியில். அப்புறம் கொஞ்சம் இது நம்ம மொத்தமாக சாப்பிட முடியாது, உங்கள் வீட்டில் கொஞ்ச நேரத்துக்கு வச்சுக்கிறேன், நான் அப்புறமா வந்து எடுத்துக்கவா அப்படிங்குது. சரி ஓகே சொல்லிவிட்டு இவன் என்ன பண்ணுறான், அவங்க வீட்டில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ப அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இருக்கிறதுலே கொஞ்சம் உயரமான இடத்துல இந்த குழந்தை அந்த இடத்துல வைக்க சொல்லுது. இவன் அதை வச்சிடுறான். அதுக்கப்புறம் ராஜி ராஜி அப்படின்னு அந்த குழந்தையோட அம்மா கூப்பிடுறாங்க. கூப்பிடு, அம்மா நான் எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு. எங்கடி இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் புதுசாக நம்ம காலனிக்கு வந்திருக்க திருட்டு மாமா வீட்டில் இருக்கேம்மா அப்படிங்குது. சரின்னு சொல்லி அவங்க போய் அம்மா திட்டி வாடி இங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த குழந்தை ஓடி போயிடுது. இவனுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, இருந்தாலும் அதுதான் யதார்த்தம். கொஞ்ச நேரம் கழிக்கிறான், அவன் போகிறான், போயிட்டு வெளியில் ஒரு சாப்பாடு வாங்குறான், சாப்பிட்றான், நேராக வீட்டுக்குள்ளே போகிறான். திரும்பவும் பக்கா மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுது. கதவை திறந்து வச்சுட்டு படுக்கிறான். இதுக்கு நடுவில் அந்த காலனியில் இருக்கிற இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, தெய்வநாயகம் பிள்ளை அப்படிங்கிறவர் அந்த காலனியில் ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர். அவருக்கு ஒரு ரைட்டரை தெரியும் போலீஸ் ஸ்டேஷனில். அவர் போய் என்ன பண்ணுறாருன்னா அந்த ரைட்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு, இந்த மாதிரி இங்கே காலனியில் வந்திருக்கான் அப்படின்னு. மத்தியானம் ரெண்டு மணிக்கு அந்த போலீஸ்காரன் வரான். வந்துட்டு டேய் எந்திர எந்திரி அப்படின்னு உடனே எழுந்திரிச்சிட்டு சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறான். என்ன என்ன இங்கே வந்து படுத்துனுங்கிற? ஐ இல்லை இது என் வீடுங்க. என்னங்க ரிசிப்ட்? ஆ சும்மா ரிசிப்ட் ரிசிப்ட்டு காட்டினுங்கிற, ரிசிப்ட் காட்டினா நீ என்ன பெரியவனா நீ? அதெல்லாம் இருக்கட்டும், என்ன எப்போ ரிலீஸ் ஆன? ஐயா ரெண்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. ஆஹா, உன்னை வெளில விட்டு தப்புடா, உள்ளே தள்ளுறேன் இரு. சரி ஏஞ்சி வா, வெளில வா. எங்கங்கய்யா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. எதுக்குங்கய்யா? என்ன கேள்வியெல்லாம் கேட்குற நீ அப்படின்னு மிரட்டின உடனே அவனுக்கு ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திருட்டு பையனுக்கு என்னடா இங்கே வேலை? இந்த பேச்சு இங்கே நடந்துட்டு இருக்கும்போதே அங்கே வெளியில் வந்து சோமசுந்தரம் பிள்ளை வண்டியில் வரார். வந்த உடனே இந்த ரெண்டு பேருமே, யார் சுப்புக்கோனாரும் நம்ம ஐயரும் அந்த பக்கம் வந்துட்டு சொல்கிறாங்க, குஞ்சுமணி ஐயரும் வந்துட்டு, இங்கே பாருங்கோ பிள்ளைவாள், என்னது இது, கண்ட கண்ட பொறுக்கியெல்லாம் அதில் இங்கெல்லாம் கொடுத்துன்னு வைக்கலாமோ, பொண்டு பிள்ளைங்க இருக்கிற இடம் இல்லையா, இதெல்லாம் நன்னாவா இருக்குது அப்படின்னு உடனே சீதாம்மா வருது. அவருக்கு என்னடா அம்பி தெரியும், ஏதோ தெரியாமல் விட்டுருப்பார், இதோ இப்போ நம்ம சொல்லிட்டோமோன்னோ இப்போ உடனே துரத்து விட்டுற மாட்டாரோ, அதெல்லாம் நாகரிகம் தெரியாதவரா என்ன அப்படின்னு உடனே இவர் சோமசுந்தரம் பிள்ளை நல்லா ஒசரமான ஒரு இந்த உருவமும் கையில் அந்த வாக்கிங் ஸ்டிக்கும் வச்சுட்டு ஏளனமாக அவங்க ரெண்டு பேரையும் ஒரு பார்வை ஒன்று பார்ப்பார். அந்த ஸ்டிக்கை வச்சுட்டு இப்படி இப்படி அப்படி தள்ளு நகருன்னு சொல்லிட்டு நேராக நடந்து போவார். நேராக நடந்து போனாக்கா அங்கே வந்து நம்ம சுப்புகோனார் இருப்பார். அநியாயங்க, ரொம்ப அநியாயம், எவன்லாம் வரான் பார்த்தீங்களா, என்ன மாதிரி ஆளுங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க, டேய் இருக்குடா உனக்கு, இதை வந்துட்டா இருப்பார் அப்படின்னு அவரும் பின்னாடி வராங்க. அந்த காலனியில் இருக்க நாலஞ்சு பேர் எல்லாம் சேர்ந்து கும்பலாக அங்கே வராங்க. வந்த உடனே இந்த போலீஸ்காரனை பார்த்துட்டு, இங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறாரு. சோமசுந்தரம் பிள்ளை போலீ போலீஸ்காரனை பார்த்து கேட்குறாரு. ஐயா அது ஒன்றும் இல்லைங்கய்யா, கம்ப்ளைண்ட்டு யார் கொடுத்தா?
அது கம்ப்ளைண்ட் வந்ததுங்கய்யா. அதான் கேட்குறேன், யார் கொடுத்தா கம்ப்ளைண்ட்டு? இது ஒன்றும் இல்லைங்க, சொன்னாங்க. சொன்னால் வந்துடுவீரா? எங்கே யார் என்னெல்லாம் கேட்க மாட்டீங்கல்ல, போங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. போலீஸ்காரன் வாயெல்லாம் திறக்காமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போய்ட்றான். அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணுவார், இங்கே பாருப்பா, நான் உனக்கு வாடகை கூட்டிருக்கேன், அவ்வளோதான், நீ இங்கே இருக்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இந்த ரிசிப்டை காட்டு, அதையும் தாண்டி வேறு யாராவது உன்னை இங்கேருந்து போ, ஏதாவது பம்பு பண்ணாங்க அப்போ பார்த்துக்கலாம், போ போ அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி போவார். என்ன அநியாயத்தை பற்றியா, அநியாயமாக கொண்டு வந்து இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம என்னத்தை பேசுகிறது? ம் அதான் சொந்தக்காரம்பி ஒருத்தர் இருந்தான், பரீட்சை படிக்கணும், ஒரு வீடு வேணும்னா அப்போவே சொல்லியிருக்கலாம். ஐம்பது ரூபாய் வாச்சே வேண்டான்னு விட்டேன், இப்போ பாரு கண்ட கண்டவனெல்லாம் உள்ளே விட்டு, சரி சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாமாவும் அப்படியே அடங்கி போய் எல்லாம் அப்படி அப்படியே அடங்கிடுறாங்க. ஒரு நாள் ஆச்சு. அடுத்த நாள் எல்லாரும் சாயந்தரம் ஆயிடுச்சு, ராத்திரி இரவு பொழுது, அந்த வீடு பூட்டி இருந்தது. அப்புறம் எல்லாருமே மறுநாள் தண்ணி பிடிக்க போன பெண்களெல்லாம் பார்த்தாங்க, அந்த வீடு பூட்டி இருந்தது. எங்கே அவன் ஆளையே காணோம். ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று, எங்கே போயிருப்பேன், திருட போயிருப்பேன், திருட்டு பயலுக்கு என்ன வேலை தெரியும், திருடுறதுக்கு தான் போயிருப்பேன், போங்க போங்க அவ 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 வேலையை பாருங்கோ அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அப்படியே இருக்கிறாங்க. அந்த வீடு திரும்ப திறக்கல, மூடி தான் இருக்குது. பெரியவங்கெல்லாம் ஆயிரம் பேசுகிறாங்க, எதேதோ பேசுகிறாங்க. ஆனால் அங்கே ஒரு சின்ன குழந்தை மட்டும், திருட்டு மாமா திருட்டு மாமா, நீ திரும்ப எப்போ வருவ, அதோ அந்த பரணையில் என்னோட முட்டாய் இருக்குது, அது நீ எப்போ கொண்டு வந்து கொடுப்ப அப்படின்னு கேட்டுட்டு நிற்கிற மாதிரி இந்த கதை அந்த வீடு பூட்டி கிடக்கிறது என்று முடிகிறது. நன்றி. அதாவது இந்த கதையை நான் புரிஞ்சுக்கிட்டதை மாத்திரம் உங்களோட இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் கேரக்டர்ஸ்ன்னு எதுவுமே இல்லை. காலனி நேராக போதுங்களா, நிறைய வீடுகள், மேலே வந்து அந்த முக்கியமான இடத்துல அந்த பூட்டி கிடக்கிற வீடுன்னு இருக்குது. அதை நான் என் நம்ம என்னுடைய உருவமாக பார்க்கிறேன். நமக்குள்ளே இருக்கக்கூடிய பல எண்ணங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய பல விஷயங்களாக நான் பார்க்குறேன். வாழ்க்கையில் எல்லாரும் திருடணுன்ற அவசியம் இல்லை. தவறுகள் நடப்பது ரொம்பவே இயல்பு. தவறுகள் ஏதாவது நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த தவறுகளுக்காக நம்ம வருந்தி திருந்தி நமக்குள்ள அந்த குழந்தை போல ஏதோ ஒன்று நம்மளை திருந்தி வாழ சொல்ல வாய்ப்புகள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. நாம் அந்த வாய்ப்புப்படி நடந்து கொள்ளாமல் இருப்பதற்கு நமக்குள்ளேயே பல எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி தோன்றி நம்மளை அதை செய்ய விடாமலும் தடுத்து கொண்டு தான் இருக்கிறது. எந்த வழியை பார்த்து நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் ஒரு வரி ஒன்று வரும், Jayakanthan மாதிரியான எழுத்தாளர்கள் இதில் வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வரி, நீ திருடனாயிரு, கொள்ளையடி, என்ன வேணும்னாலும் பண்ணு, ஆனால் என்கிட்ட வாடகை கொடுத்துட்ட, நீ இந்த வீட்டில் குடியிரு. இந்த வார்த்தையை சொல்கிறாருன்னா நல்லா கவனித்து இதில் இருக்கும் உட்கருவையும் உள்ள அர்த்தத்தையும் பார்க்கும் பொழுது அவர் நம்மை குறிப்பிடுகிறார், கதையில் இருக்கும் கதாபாத்திரத்தை அல்லங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி நம்ம தவறுகள், என்ன தவறு வேணாலும் நீ செஞ்சிரு, சூழ்நிலை தவறுகள் செய்து விட்டோம், அதில் இருந்து நாம் திருந்தி வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவாக நம்ம அதை திருந்தி வெளியில் வரணுங்கிற எண்ணத்தை நமக்குள்ளே தான் நம்ம தோற்றி வைத்து கொள்ள வேண்டுமே தவிர, அந்த குழந்தை மாதிரியான ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அதை தான் நம்ம அதிகப்படியாக செயல்படுத்த வேண்டுமே தவிர எதிர்மறையான எண்ணங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் இந்த இடத்துல நான் நான் புரிஞ்சுக்கிட்டது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிச்சயமாக கதை கேட்ட பிறகு ஏதேதாவது எண்ணம் வரும். உங்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த சேனல் வரும் வெளியில், அப்போது உங்களோட பதிவுகளை தயவு செஞ்சு இதில் பதிவிடுங்கள். ஆர்கே இதுலேயும் வந்து நீங்கள் பதிவிடணும், யூடியூப்லேயும் பதிவிடணும் அப்படிங்கிறது தான் நான் கேட்டுக்கிறேன். அருமையான வாய்ப்பளித்த பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும்.